தானத்தின் உள்ளே சதாசிவன் ஆயிடும் ஞானத்தின் உள்ளே நற்சிவம் ஆதலால் ஏனைச் சிவமாம் சொரூபம் மறைந்திட்ட மோனத்து முத்திரை முத்தாந்த முத்தியே. யார் இந்த காகபுஜண்டர்? ஒரு சமயம் ஆதிசிவனும் ஆதிபராசக்தியும் இருக்கும் இடமான கைலாயத்தில் தேவர்கள் சித்தர்கள் ஒன்று கூடி இருந்த சமயம் சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் புரிந்தார். எல்லோரிடமும் ஒரு கேள்வியை கேட்டார். உலகம் முழுவதும் அழிந்த காலத்தில், அதாவது பிரளய காலத்தில், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற ஐவர்களும் எங்கு இருப்பார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என எல்லோரையும் கேட்டார். ஒருவரை ஒருவர் பதில் தெரியாது பார்த்து கொண்டிருந்தனர். அந்த வினாவிற்கு திருமால், பிரளயமாகிய காலத்தில், அதாவது உலகம் அழியும் காலத்தில், ஆழிலை மேல் நான் பள்ளி கொண்டிருப்பேன். அப்பொழுது என்னுள் எல்லா சித்துகளும் வந்து ஒடுங்கும், அதாவது என்னுள் மறைந்துவிடும். நானும் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்று விடுவேன். என் சார்பாக என்னுடைய சுதர்சன சக்கரம் மட்டும் யாராலும் தடுக்க முடியாத வேகத்தில் அண்ட வெளியில், அதாவது வெற்றிடத்தில் சுற்றி சென்று கொண்டிருக்கும். அப்படி சுற்றி கொண்டு சென்ற சமயத்தில் ஒரு தடவை சுதர்சன சக்கரத்தை தடுத்து நிறுத்தி அதை தாண்டி சென்றார் காகபுசண்டர். அதனால் அதன் பிறகு என்ன நடந்தது என்று காகபுசண்டரிடம் கேட்டால் தெரியும் என்றார். திருமால் சொன்னதை கேட்ட காகபுசண்டர் நான் எத்தனையோ தடவை பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்த நிலையில் அதை நான் பல தடவை கண்டுள்ளேன். பிரளயம் நடக்கும் காலத்தில் நான் காக உருக்கொண்டு, அதாவது காகமாக மாறி கல்லால மரத்தின் மேல் அமர்ந்து விடுவேன். திரும்பவும் பல ஆண்டுகள் கழித்து உலகம் தோன்றும். இந்த அதிசயத்தை நான் பல தடவை பார்த்து வியந்திருக்கிறேன் என்று கூறினார். காகபுசுண்டர் சிவபெருமானின் அண்ட உச்சியில் இருந்து வெளிப்பட்டவர். பிறர் கண்ணில் படாமல் மறையக்கூடிய மருந்து செய்யும் முறை, மற்றவரை மயக்கும் மருந்து செய்யும் முறை, செம்பை தங்கம் ஆக்கும் முறை, அதாவது ரசவாதம் செய்யும் முறை, மனிதர்களின் நோய்களை தீர்க்கும் மருத்துவ முறை, யோக ஞானம் பற்றிய நிலை, இறுதியில் இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலை, அதாவது சமாதி நிலை, இவைகளை மக்களுக்கு தந்து இன்றும் வாழ்கின்றார். பாரான சாகரமே அண்ட உச்சி, 14 லோகமெல்லாம் பரத்தினூடே சீராகத் தெரியுமடா மௌன மார்க்கம், சித்தான சித்து விளையாடி நிற்கும் கூறாத அட்சரத்தின் குறியை காணே.
கண்களை மேல் நோக்கி சொருகிய வண்ணம் கண்களை மூடிக்கொண்டு இரு புருவங்களுக்கு மத்தியில், அதாவது புருவ மத்திக்கு நேர் மேலே உள்ள கபாலத்தின் அண்ட உச்சியில் மனதை நிறுத்தி, அதாவது குழந்தை பிறந்தவுடன் தலையின் மேற்பகுதியில் உள்ள கபாலம் மூடாமல் துடித்து கொண்டிருக்குமே அந்த இடம்தான்.
அந்த இடத்தில் மனதை நிறுத்தினால் இறைத்தன்மை உங்களுக்குள் வெளிப்படும் என்று கூறியுள்ளார். மனம் ஒடுங்க நற்பவி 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 என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் மனம் ஒடுங்கும். பின்பு சித்தி அடைவீர்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்தும் கிட்டும். இந்த பூலோகத்தில் வாழ அனைத்து செல்வங்களும் புகழும் உங்களை தேடி வரத் தொடங்கும். இதை தொடர்ந்து பயிற்சி செய்தல் வேண்டும். ஆதிசிவமே காகபுசுண்டராக மாறி மக்களுக்கு வேண்டியதை வழங்கியுள்ளார். நவக்கிரகங்கள் 12 கட்டத்தில் எங்கே இருந்தால் என்ன பலன் தருவார்கள் என்பதை கூறியுள்ளார். அவர் கூறிய பாடல்களை ஆதாரமாக வைத்து எல்லாவற்றையும் கூறியுள்ளேன். கவனமாக கேட்டு பயன் அடைக. விதியை மதியால் செயலால் மாற்றி அமைக்கலாம். சிவபெருமான் கேட்ட கேள்விக்கு பதில் தெரிந்தவர்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்ததை சொல்லலாம். சரியாக சொல்வீர்களா என்று பார்க்கலாம்.
இதோ சனிதேவன் பற்றிய ஒரு கதை. அரண்மனையில் உள்ள கண்ணபிரான் திருக்கோவிலில் சேவை செய்யும் ராமானுஜப்பட்டரை 7.5 ஆண்டுகள் பிடிப்பதற்காக சனிதேவன் ஆகாய மார்க்கமாக செல்வது கண்டு பரந்தாமனாகிய கண்ணன் சனிதேவனிடம், ராமானுஜன் என் பரம பக்தன், அவனை 7.5 ஆண்டுகள் பிடிக்காதே விட்டுவிடு என்று கூற, 7.5 மாதம் பிடிக்கட்டுமா என்று சனிதேவன் கேட்க, வேண்டாம் வேண்டாம், அவன் தாங்க மாட்டான் என்று கண்ணன் கூற, 7.5 நாளாவது பிடிக்கட்டுமா என்று சனிதேவன் கேட்க, வேண்டாம் என்று கண்ணன் கூற, நான் யாரையும் பிடிக்காமல் விட முடியாது, அப்படி செய்தால் நான் பராசக்தியின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வரும் என்று சனிதேவன் கூற, சரி அப்படியானால் 7.5 நாழிகைக்கு பிடித்துக்கொள் என்று கண்ணன் கூறுகிறார். அதற்கு சனிதேவன், 7.5 நாழிகை பிடித்தாலும் 7.5 ஆண்டு காலம் அனுபவிக்கும் பலன் வந்து சேரும் என்று கூறிவிட்டு ராமானுஜப்பட்டரை பிடிக்க செல்கிறார் சனிதேவன். அந்த சமயம் பூலோகத்தில் ராமானுஜப்பட்டரின் மகள் திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்கிறது. மாப்பிள்ளையின் தந்தை ராமானுஜப்பட்டரிடம் 1008 வராகன் சீதனமாக கேட்கிறார். ராமானுஜப்பட்டர் வாழும் நாட்டின் அரசர் ராமானுஜப்பட்டரின் பால்ய நண்பர் ஆவார். பட்டரின் மகள் திருமணத்தை கேள்வியுற்ற அரசர் தானே நாளை 1008 வராகன் காசும் பெண்ணிற்கு தங்க மாலையும் வைர ஆபரணங்களும் அனுப்புவதாக கூறுகிறார். மறுநாள் குறித்த நேரத்திற்கு அரசர் பொருட்களை அனுப்பாததால் வேதனை அடைந்த பட்டரின் மனைவி, இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று தன் கணவனாகிய பட்டரை கேட்க, திருமாலின் பட்டர் திருடனாக வேண்டியதுதான்
திருவேங்கடத்தான் காசு மாலையை திருடினால்தான் மகள் திருமணம் நடக்கும் என்று பட்டர் கூறுகிறார். அப்பொழுது அங்கு வந்த காவலர்கள் பட்டர் பேசியதை கேட்டுவிட்டு மந்திரியிடம் அவர்கள் அதை சொல்ல, அந்த நேரம் திருவேங்கடத்தான் காசு மாலை காணாமல் போயிருந்ததால் பட்டரை அழைத்து, நீங்கள்தானே காசு மாலையை எடுத்தீர்கள், உண்மையை கூறுங்கள் என்று பல தடவை சாட்டையால் அடித்து உண்மையை சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் என்று துன்புறுத்துகிறார்கள். அப்பொழுது அங்கு நடந்த கொடுமைகளைக் கண்ட அரசன் அங்கு வந்து, நிறுத்துங்கள், என்ன இருந்தாலும் அவன் என் பால்ய நண்பன், இதோடு விட்டுவிடுங்கள், இனி அவனை கோவிலுக்குள் சேவை செய்வதை அனுமதிக்க வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று கூறிவிடுகிறார் அரசர். திருட்டுப்பட்டம், அடி உதை, அவமானம் இதையெல்லாம் அனுபவித்த பட்டர் மனம் நொந்து தன் உயிரை மாய்த்து கொள்ள கோவில் குளத்தில் இறங்குகிறார். அந்த நேரம் சனிதேவன் அங்கு தோன்றி அவரை தடுத்து நிறுத்தி, உம்மை காத்தருளும் நேரம் வந்துவிட்டது என்று கூறுகிறார். என்னை தடுக்க வந்த நீங்கள் யார் என்று பட்டர் கேட்க, நான் தான் சனீஸ்வரன். இந்த நேரம் முதல் உங்களுக்கு வேண்டிய செல்வங்கள், புகழ் அனைத்தும் கிட்டும். உலகம் உள்ள மட்டும் அழியாத புகழ் அடையப் போகிறீர்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று கூறி மறைகிறார். அந்த நேரம் அங்கு வந்த மன்னனும் தன்னை மன்னித்து விடும்படியும், தவறு நடந்துவிட்டது, மகத நாட்டு மன்னனுக்கு பூரண கும்ப மரியாதை செய்யும் போது திருவேங்கடத்தான் மாலையை அவர் கழுத்தில் அணிவிக்கும் போது மாலையுடன் காசு மாலை மாலையுடன் சுற்றி மகத நாட்டு மன்னனிடம் சென்று விட்டது. அந்த காசு மாலையை அவரும் திருப்பி அனுப்பிவிட்டார். நான் தான் அவசரப்பட்டு விட்டேன், எல்லாவற்றிற்கும் நானே காரணம். தன்னை மன்னித்து விடும்படி பட்டரிடம் மன்றாடினார் மன்னர். இந்த கதையின் மூலம் என்ன தெரிகிறது என்றால், சனிதேவன் ஒருவரை பிடிக்கும் காலத்தில் செய்யாத தவறுக்கு கூட தண்டனை, அரசு தண்டனை, அவமானம், வரவேண்டிய பணம் வராது போதல், மிகுந்த மனவேதனை, கவலை, துன்பம், உடல் வேதனை, வேலை போதல், தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும் எண்ணம் தோன்றுதல், உயரத்தில் இருந்து விழுதல், தக்க சமயத்தில் உதவி கிடைக்காத நிலைமை, நண்பர்கள் எதிரியாதல்,
தானே மற்றவர்களிடம் அடிமை ஆதல், தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளல், பேச்சால் பிரச்சனையை வரவழைத்துக் கொள்ளுதல், வீண் வார்த்தை பேசுதல், சித்தப்பிரமை பிடித்தவர் போல் நடந்து கொள்ளுதல், சாஸ்திர சம்பிரதாயப்படி நடந்து கொள்ளாத நிலைமை. சனிதேவன் பிடிக்கும் காலகட்டத்தில் மேற்சொன்னவைகள் அனைத்தும் நடக்க வாய்ப்புகள் அதிகம். தான் பிறந்த நட்சத்திரத்தில் சனிதேவன் கோச்சாரத்தில் செல்லும் சமயம் தசாபுத்திகள் சரியில்லாத நிலையில் மட்டுமே இவ்விதமான கெட்ட பலன்கள் நடக்கும். மற்ற நேரங்களில் சனிதேவன் நன்மையே தருவார். தற்சமயம் சனி பகவான் செல்லும் வீடு மீன வீடு ஆகும். அது ஒரு சுபர் வீடு ஆகும். வீடு கொடுத்த குரு பகவான் சனி பகவானுக்கு கேந்திரத்தில் திரிகோணத்தில் செல்வதாலும் உச்ச வீட்டை நோக்கி செல்வதாலும் நிச்சயம் நன்மைகளை வாரி வழங்குவார். ஆகையால் இந்த சனி பெயர்ச்சியில் அச்சமோ பயமோ குழப்பமோ கவலையோ அடைய தேவையில்லை. நன்மைகளை வாரி வழங்குவார் என்பதில் ஐயம் இல்லை. சில சமயம் சிலருக்கு சரியான நேரத்தில் உணவு உண்ண முடியாமல் வேலை பளு அதிகரிக்கும். குடும்பத்தை விட்டு பணம் சம்பாதிக்க வெளிநாடு செல்ல வேண்டி வரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு இந்த நேரம் வெற்றியை தரும். வெளிநாடு செல்வதால் தன் வேலைகளை தானே யார் உதவியும் இல்லாமல் சமையல் செய்து உணவு உண்ண வேண்டி வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ வேண்டி வரும். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் மனைவியை பிரிந்து வாழ வேண்டி வரும். நிச்சயம் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிட்டும் நேரம். சிலருக்கு மறைந்தவர் பணம் கிட்டும். சிலருக்கு கேம்பிளிங் மூலம் பணம் சம்பாதிக்க மனம் தூண்டும். அதில் ஈடுபடுபவர்களுக்கு நிச்சயம் கவனம் அவசியம் வேண்டும். சிலருக்கு மூதாதையர் சொத்து விற்று பணம் கிட்டும் நேரம். எல்லோரிடமும் கவனமுடன் பழக வேண்டும். எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் பல தடவை யோசித்து செய்தல் வேண்டும். யாரையும் உடனே நம்புதல் கூடாது. ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுதல் கூடாது. எந்த ஒரு காரியத்தையும் நாளை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் கூடாது.
ஒருவரை சந்திக்க ஒரு நிமிடம் தாமதமாக செல்வதை விட 3 மணி நேரம் முன்கூட்டியே செல்வது இந்த காலத்தில் நன்மையை தரும். பழைய விஷயங்களில் மனம் ஈடுபாடு அதிகம் இருக்கும். போன பிறப்பில் செய்த நல்ல கர்ம வினையின் பயனாக சனி பகவான் யோகங்களை அள்ளி கொடுக்கும் காலம் இக்காலம். தீய வழி எது, நல்ல வழி எது என்பதை புரிய வைத்து நல்ல வழியில் நடத்தி செல்ல போகிறார் சனி பகவான். மருத்துவ சோதனையின் மூலம் உடலில் உள்ள குறைபாடுகளை கண்டறிந்து உடல் ஆரோக்கியத்தை தரப்போகிறார் சனி பகவான். அனாவசிய செலவுகளை கண்டறிந்து திட்டமிட்டு வாழ கற்றுத்தரப்போகிறார் சனி பகவான். எல்லோருடனும் இனிமையாக பேசும் மந்திரத்தை கற்றுத்தரப்போகிறார். எந்த ஒரு காரியத்தையும் உடனுக்குடன் செய்து வெற்றி அடையும் வித்தையை கற்றுத்தரப்போகிறார். அரசியலில் உள்ளவர்கள் உயர் பதவியும் புகழும் அடையும் நேரம். வெளிநாட்டுக்கும் உள்நாட்டுக்கும் அடிக்கடி சென்று வரும் ஆகாய விமானங்களை இயக்கும் பைலட்டாக இருப்பவர்களுக்கு அருமையான நேரம் இது. பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அடையும் காலம். வக்கீல் தொழிலில் உள்ளவர்கள் சிலர் நீதிபதியாக ஆகக்கூடும். அரசு கான்ட்ராக்ட் எடுப்பவர்கள் கான்ட்ராக்டுகள் கிடைத்து பெரும் பணம் சம்பாதிக்கும் நேரம். மெடிக்கல் ஷாப் நடத்துபவர்கள் பல மெடிக்கல் ஷாப்புகள் தொடங்கி லாபங்கள் அடையும் நேரம். சிறிய தொழிற்சாலைகள் வைத்து உள்ளவர்கள் பெரிய தொழிற்சாலைகளாக மாற்றி அமைக்கும் காலம். இரண்டாவது திருமணத்திற்கு காத்து இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும் காலம். சொந்தமாக சிலர் ஹோட்டல்கள் தொடங்கும் காலம். பழைய வாகனங்கள் வாங்கி விற்பதில் லாபம் அடையும் காலம். விவசாயம் செய்பவர்களுக்கு வெற்றியான காலம். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்களுக்கு முன்னேற்றமான காலம். கல்வி தேர்வுகளில் வெற்றி கிட்டும். கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்கள் உயர் பதவி அடையும் நேரம். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்கள் வளர்ச்சி காணும் நேரம்.
காகபுஜண்டர் அருளிய மந்திரம். நற்பவி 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 என்ற இந்த உயர்ந்த மகா மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபம் செய்யவும். நல்லன அனைத்தும் கிட்டும், நிம்மதி கிட்டும், புகழ் கிட்டும், செல்வம் கிட்டும், இன்பம் உண்டாகும், சந்தானம் கிட்டும்.